என்ன அருமையான ரேகர் இந்த ரேகருக்கு இதுதான் ஆயில் ரேகர் உனக்கு நூறு வயசு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு இந்த மத்தியில ஓடுத அது என்ன ரேக தெரியுமா பூ அதுதான் கன ரேக உன் மேல நாலு பஸ் ஓடும் நாலு ஆட்டோ ஓடும் நாலு டாக்ஸி ஓடும் என் மேல சைக்கிள் ஓடனாலும் வெடிச்சிடுவேன் இதுல பஸ் லாரி எல்லாம் ஓடும் சொல்றேன் நியாயமா உன் பேர ஓடும்பா ஏயா

இதுல இருக்கிற ஒவ்வொரு ரேகையும் பூந்தமலையரோட மாதிரி நீளமா இருக்குது சும்மா நிறுத்தியா யார்த்த கப்தா விடுற ஏயா நான் காதலிக்கு கல்யாணம் பண்ண போறேன் எனக்கு பொண்டாட்டி அவன் எப்படி பார்த்து சொல்லு பாக்குற ஆஹா இந்த ரேகை என்ன சொல்லுது தெரியுமா உங்களுக்கு ஊரெல்லாம் பொண்டாட்டி இருக்குது ஐயோ ரொம்ப

ஒரு அழகான பொண்ணு நின்னுகிட்டு இருந்தா பஸ் ஸ்டாண்ட்ல அப்ப திடீர்னு ஒரு முரட வந்து நின்னான் திடீர்னு அந்த முரடை அந்த பொண்ணு மேல கைய வச்சான் அவ்வளவுதான் எனக்கு எங்க இருந்து வீரம் வந்ததுன்னே தெரியும் உனக்கு வீரம் வந்ததே பெருசு அது எங்க இருந்து வந்தா வந்தாய்யா மேல சொல்லியா சொல்றதை கேளுங்க சார் வீரம் வந்ததா அந்த முரட அடி அடின்னு அடிச்சு சாத்தி புரட்டி புரட்டிக்கே தள்ளிட்ட அந்த பொண்ணு அசந்து போயிட்டா அவ உடனே ஓடி வந்து என்ன கட்டி புடிச்சு இச்சு இச்சு இச்சுன்னு மாறி மாறி இந்த கிளத்தை முத்தம் கொடுத்தா அப்ப விழுந்த குழிதான் இது இந்த முத்தத்துல விழுந்த குழி மாதிரி இல்லையே மொத்தத்துல விழுந்த குழி மாதிரி நான் சொல்றதை கேளுங்க நீங்க வேணா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்களேன் அப்படின்ற நடக்க போதும் இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை கூட சொல்ல எனக்கு வீரன் கண்ணா பின்னால் வர ஆரம்பிச்சிருச்சு ரமாதேவி எங்க இருக்கிற